டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான மாதாந்திர வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். முன்னதாக இன்றைய தினம் வடகிழக்கு பருவமழையின் முதற்கட்ட விரிவான முன்னறிவிப்பு வெளியிடப்படுவதாக கூறப்பட்டிருந்தது. தற்போது வரை அறிக்கை நிறைவு பெறாத காரணத்தின் காரணமாக சில நாட்கள் தாமதமடையும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா வடக்கு ஆந்திர பகுதியில் கரையை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு சத்தீஸ்கர் மாநிலத்தின் நிலப்பரப்பில் நீடித்து வருகிறது. இச்சலனம் இன்று இரவு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாரில் ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மூன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக மாநிலத்தில் மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் பதினெட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் அந்த தாழ்வு மண்டலம் கரையை கடந்து ஆந்திர நிலப்பரப்பில் நீடிப்பதன் காரணமாக ஈர தெற்கு தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஈரப்பதம் மிகுந்த தென்மேற்கு பருவக்காற்று தென்னிந்தியா முழுவதுமே ஆஹ் ஊடுருவ தொடங்கியிருக்கு. சற்று வலுவடையவும் காணப்பட்டிருக்கு, வலுவடைந்தும் காணப்படுகிறது. இந்த சூழல்ல செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் செப்டம்பர் மாத மழைப்பொழிவு இயல்புக்கு சற்று குறைவு, இயல்பை ஒட்டி அமையும் என எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் வாராந்திர வானிலை அறிக்கையாக பார்க்கும் பட்சத்துல செப்டம்பர் முதல் வாரம் ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு, குறிப்பாக செப்டம்பர் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை வறண்ட வானிலை தமிழகத்தில் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக செப்டம்பர் முதல் வாரம் தமிழகத்தில் இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவாக அமையும். செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் மட்டும் மாலை, இரவு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழை வாய்ப்பு. செப்டம்பர் இரண்டாவது வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை சற்று வலுவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மாலை, இரவு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இயல்புக்கு சற்றே அதிக மழைப்பொழிவையும் செப்டம்பர் இரண்டாவது வாரம் எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில். செப்டம்பர் மூன்றாவது வாரம், அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் மீண்டும் மழைப்பொழிவு இயல்புக்கு குறைவாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் வறண்ட வானிலையும் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செப்டம்பர் நான்காவது வாரம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான கடைசி நான்கு நாட்கள், நான்கு ஐந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இயல்புக்கு சற்று அதிகமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள். அதே போல வெப்பச்சலன இடிமழையும் படிப்படியாக தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் உருவாகும். இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தால் செப்டம்பர் மாதம் இயல்புக்கு ஒட்டி அல்லது இயல்புக்கு சற்று குறைவான மழைப்பொழிவாக அமையும். அதே போல பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது செப்டம்பரில் இயல்புக்கு சற்று அதிகரித்து காணப்படும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்திற்கான மாதாந்திர விரிவான வானிலை அறிக்கை. இதுல வந்து முதல் பதினைந்து நாட்கள் தென்மேற்கு பருவக்காற்று வந்து சற்று வளிமண்டலத்தில் வலுவடைந்து காணப்படும் என்பதன் காரணமாக ஒரு சீரான பருவக்காற்று வந்து வலுவடைந்து காணப்படுவதன் காரணமாக நிறைய நாட்கள் வறண்ட வானிலையும் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் விவசாயிகள் விதைப்பு பணிகளை மேற்கொள்ள மேற்கொண்டு வரும் விவசாயிகள் மழையை எதிர்பார்த்து காத்திராமல் பயிர்களுக்கு தேவையான தண்ணீரை வைப்பது நல்லது. அதே போல விதைத்தவர்கள் பயிர்களுக்கு முளைப்பதற்கு தேவையான தண்ணீரை வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். மழை பெய்தாலும் ஒரு வலுவான மழைப்பொழிவாக விதைகள் முளைக்கும் அளவிற்கு சாதகமான மழைப்பொழிவாக அமைவதற்கான வாய்ப்புகள் குறைவு வரும் நாட்கள்ல. ஆஹ் இம்மா இந்த வருட இந்த செப்டம்பர் மாதம் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வெப்பச்சலன இடிமழை சற்று தீவிரமடைந்து காணப்படும். அதே போல இருபத்தி ஆறு முதல் முப்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்திலையும் தீவிரமடைந்து காணப்படும். உம் வறண்ட வானிலையை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் வறண்ட வானிலைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் முதல் வாரத்துல க குறிப்பாக ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகள் எல்லாம் மாலை, இரவு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு விவசாயிகளுக்கு சாதகமான மழைப்பொழிவாக அமையாது. அதாவது விதைத்தவர்களுக்கோ அல்லது ப- பயிர்களுக்கோ தேவையான நீரை கொடுக்கும் அளவிற்கு இந்த மழைப்பொழிவு அமையாது. அது விதைப்பு பணிகளை செய்யும் நடந்த தற்போது மேற்கொண்டு வரும் விவசாயிகளுக்கு சற்று பாதிக்கும் மழையாகவும் இடையூறு மழையாகவும் அமையும். செப்டம்பர் நான்காம் தேதி முதல் இந்த மழைப்பொழிவு வெப்பச்சலன அந்த மிதமான மழையும் வலு வலு குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி. தினசரி அறிக்கைகள்ல அந்தந்த தினங்கள்ல எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு என்பதை தெளிவாக குறிப்பிடுகிறேன். அதே போல வடகிழக்கு பருவமழை குறித்தான விவசாயிகளுக்கான முதற்கட்ட அறிக்கை அடுத்த வார இறுதியில அல்லது அடுத்த வார துவக்கத்தில் வெளியிடப்படும். நன்றி.